வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லட்சிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை இந்தியா இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பம். இந்தியா இலங்கை பாதுகாப்பு உறவு பாதுகாப்பு செயலாளர் விசேட அறிக்கை. மோடியை வரவேற்கும் பதாதையில் தமிழ் மொழியை புறக்கணித்த அரசாங்கம். தேசிய மக்களின் துயரங்களை தேசிய மக்கள் சக்தியே தீர்க்கும் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி. நீண்ட நாள் பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுத்த EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ். ஊர்காவற்துறை கரம்போன் மக்கள் நன்றி தெரிவிப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான உயர்மட்ட இந்தியா இலங்கை இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சம்பிரதாய பூர்வமாக வரவேற்றார். ஜனாதிபதிக்கும் இந்திய பிரதமருக்கும் இடையிலான கலந்துரையாடல்களை தொடர்ந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பிரதமர் மோடிக்கு மித்ர விபூஷன் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் மெய்நிகர் ஊடாக இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நீண்டகால பாதுகாப்பு உறவுகள் குறித்து பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா விசேட அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் பல தசாப்தங்களாக நல்லுறவு பாதுகாப்பு உறவுகளை பேணி வருவதாக அவர் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக பாதுகாப்பு தொடர்பான விடயங்களில் கூட்டு ராணுவ மற்றும் கடற்படை பயிற்சிகள் ஆகியவற்றால் இருதரப்பு உறவுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக இலங்கை முப்படைகளில் சுமார் 750 அதிகாரிகளுக்கு இந்தியா ஆண்டுதோறும் விடயதானம் சார்ந்த பயிற்சிகளை வழங்குவதாக பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் வகையில் கொழும்பில் அரசு தரப்பில் வைக்கப்பட்டுள்ள பதாதைகளில் தமிழ் மொழியை புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் மோடியை வரவேற்கும் வகையில் காலி முகத்திடலில் உட்பட பல பகுதிகளில் அரசு தரப்பில் பதாதைகள் வைக்கப்பட்டுள்ளன. அந்த பதாதைகளில் சிங்களம் மற்றும் ஆங்கில மொழிகள் மாத்திரமே இடம்பெற்றுள்ளது. இதனால் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கத்தின் மீதும் கடும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
தமிழ் மக்கள் நீண்ட காலமாக அனுபவித்து வரும் துயரங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் மட்டுமே தீர்வுகளை வழங்க முடியும் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பகத்தை நவாலி பகுதியில் திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், ஒரு பயிரை விதைத்து அதை வளர்த்த பின்னர் அது பூத்து காய்த்து கனி தரும் வரையில் அந்த மக்கள் அந்த பயிரை பாதுகாத்து பலன் பெறுகின்றார்கள். அதே போலத்தான் தேசிய மக்கள் சக்தியின் கனிகளை பெறும் வரையில் மக்கள் ஆதரவு தந்து அதன் பயன்களை பெற வேண்டும். இம்முறையும் மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து கிராமங்களையும் எம்முடன் இணைத்து மேம்படுத்த வேண்டும் என்றார். மானிப்பாய் தொகுதி அமைப்பாளர் சுரேன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நவாலி பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நீண்ட நாள் கனவாக இருந்து வந்த குடிநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு பெற்றுக் கொடுத்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஊர்காவல்துறை கரம்போன் கிழக்கு மக்கள் தமது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துள்ளனர். ஊர்காவல்துறை கரம்போன் கிழக்கு J52 கிராம சேவகர் பிரிவில் வாழும் மக்கள் தமது அடிப்படை தேவையான குடிநீரின்றி நீண்ட காலமாக பெரும் அசௌகரியங்களை சந்தித்து வந்திருந்தனர். இந்நிலையில் குறித்த பகுதியில் மக்கள் கடந்த வருடம் கட்சியின் பிரதேச நிர்வாகத்தினர் ஊடாக குறித்த விடயத்தை முன்னாள் கடத்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருந்தனர். மக்களின் அவசிய தேவை கருதி குடிநீருக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு துறைசார் அதிகாரிகள் ஊடாக நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் குழாய் வழி மூலமாக குடிநீர் குறித்த பகுதிக்கு வழங்கப்பட்டு மக்களின் தேவை பூர்த்தி செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்றைய தினம் குறித்த பகுதிக்கு சென்றிருந்த செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அப்பகுதி மக்களின் நலன்களை அறிந்து கலந்துரையாடியதுடன் குறித்த குடிநீர் வழங்கலையும் பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக முப்படையினர் அடங்கிய குழுவினரை ஏற்றிய முதலாவது விசேட விமானம் மியன்மாருக்கு இன்று பயணத்தை மேற்கொண்டுள்ளது. இதில் வைத்தியர் குழு, மீட்பு குழு, நிவாரண குழு ஆகியன பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் தொகைகளுடன் இன்று காலை மியன்மார் நோக்கி புறப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்தது. 4 முன்னாள் ஜனாதிபதிகள் எதிர்வரும் திங்கட்கிழமை பிற்பகல் கொழும்பில் ஒரு கலந்துரையாடலுக்காக சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இவ்வாறு சந்திக்க உள்ளனர். மேலும் இலங்கை மீது அமெரிக்கா விதித்த 44% வரிகள் மற்றும் அதற்கு பதிலளிக்கும் விதமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க இவர்கள் சந்திக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரி விதிக்கும் முடிவு இலங்கை பொருளாதாரத்துக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இந்த கட்டணங்களை விதிப்பது ஒரு அசாதாரண முடிவு என்றாலும் அது அமெரிக்காவின் உரிமை என்றும் அதன் விளைவாக இலங்கை பாதகமாக மாறக்கூடாது என்றும் அமைச்சர் கூறுகிறார். நாங்கள் பின்வாங்க முடியாது, ஏனென்றால் இது எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி. நாங்கள் உயர தொடங்கிய போது பொருளாதாரமும் டாலரும் நிலை பெற தொடங்கிய போது நாங்கள் ஒரு பொருளாதார அதிர்ச்சியால் பாதிக்கப்பட்டுள்ளோம். ஆனால் இப்போது நாங்கள் பின்னோக்கி ஓட முடியாது என்று அமைச்சர் கூறினார். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கையின் அடிப்படையில் இலங்கை உள்ளிட்ட GSP+ நிவாரணம் கிடைக்கும் அனைத்து நாடுகளுக்கு அது இல்லாமல் போகும் நிலை காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். அமெரிக்கா உலக நாடுகளில் அதிகமாக வரி விதித்துள்ள முதல் 5 நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் உள்ளடங்குகின்றது. இதேவேளை அமெரிக்கா விதித்துள்ள வரி தொடர்பில் அரசாங்கம் வெகு விரைவில் கலந்துரையாட வேண்டும் என இலங்கை பொருட்கள் மற்றும் போக்குவரத்து சங்கத்தின் செயலாளர் இனாம் கபூர் மற்றும் இலங்கை பல்கலைக்கழக பொருளாதார பிரிவின் பேராசிரியர் பிரியங்கா துணுசிங்கா ஆகியோரும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா விதித்துள்ள வரி கொள்கை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அரசாங்கத்தின் குழு ஒன்று அடுத்த 2 நாட்களுக்குள் அமெரிக்கா செல்ல உள்ளதாக சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர்களின் சங்கத்தின் தலைவர் தம்மிக பெர்னாண்டோ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் குருதி தேவையை பூர்த்தி செய்யும் முகமாக கிளிநொச்சி மகா வித்தியாலய 2015 உயர்தர பழைய மாணவர்களின் எழுகை அமைப்பினால் இரத்த தான முகாம் பசுமை பூங்கா வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வளாகத்தில் குருதிக்கொடை முகாம். உங்களின் மேன்மையான குருதிக்கொடையை விரைந்து வழங்கிடுங்கள். ஒழுங்கமைப்பு எழுகை அமையம் கிளிநொச்சி.
வடமாகாண கராத்தே சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் வடமாகாண ரீதியிலான கராத்தே போட்டி கிளிநொச்சியில் உள்ள வடமாகாண விளையாட்டு கட்டிட தொகுதியின் உள்ளகரங்கில் இன்றும் நாளையும் நடைபெற உள்ளது. 5 மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண் பெண் போட்டியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். திறந்த போட்டியாக குறித்த போட்டி இடம்பெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய ஆரம்ப நிகழ்வில் பிரதம விருந்தினராக இலங்கை கராத்தே சம்மேளனத்தின் தலைவர் எச். சிசிரகுமார் கலந்து கொண்டு குறித்த போட்டியை ஆரம்பித்து வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்பான உலகச் செய்திகள்.
இந்தோனேஷியாவில் ஜாவா தீவில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 10 பேர் உயிரிழந்துள்ளனர். மலைப்பாதையில் பயணித்த பல மகிழுந்துகள் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் 3 குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியை மீட்புக்குழு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகின்றார். அந்த வகையில் அமெரிக்கா முன்மொழிந்த 30 நாள் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா உக்ரைன் ஆகிய இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்தன. இது தொடர்பாக ரஷ்யா உக்ரைன் இடையே விரைவில் பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் உக்ரைன் தலைநகர் கீவை குறிவைத்து ரஷ்யா நேற்று சரமாரியாக ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இதில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடங்கள் உட்பட பல கட்டிடங்கள் சேதமடைந்திருந்தன. இந்த தாக்குதலில் 6 குழந்தைகள் உட்பட 16 பேர் பலியாகினர். மேலும் 34 பேர் படுகாயமடைந்தனர். ரஷ்யாவின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தாக்குதலில் பலியானோரின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்தார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. IPL தொடரில் லக்னோவில் நேற்று நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் Mumbai Indians Lucknow Super Giants அணிகள் மோதின. இந்த ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளிலிருந்து 203 ரன்கள் எடுத்தது. லக்னோ தரப்பில் அதிகபட்சமாக மிட்செல் மார்ஷ் 60 ரன்கள் எடுத்தார். தொடர்ந்து 204 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் புகுந்த மும்பை 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 191 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 12 ரன் வித்தியாசத்தில் லக்னோ 3 வெற்றி பெற்றது. லக்னோ அணி வெற்றி பெற்றிருந்தாலும் அந்த அணியின் கேப்டன் ரிஷப் பண்ட் மற்றும் சுழல் பந்து வீச்சாளர் திக்வேஷ் சிங் ரதி ஆகியோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மெதுவாக பந்து வீசியதாக லக்னோ அணியின் கேப்டன் ரிஷப் பண்டுக்கு ரூபாய் 12 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. விக்கெட் எடுத்துவிட்டு டாட் புக் செலிப்ரேஷனுக்காக 25% அபராதம் விதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.